அன்பாலே அழகாகும் வீடு.
சாப்பாடு சாப்பாடு, பசிக்குது பசிக்குது. என்ன வருமா, நீங்க சொன்ன தெப்பம் இதுதானா? ஹா ராமையாஜி, நான் சொன்ன தெப்பம் இதுதான். நீங்க இதுல காலை நினைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தண்ணிக்குள்ள சோட்டா சோட்டா மச்சிலிலாம் இருக்கும். <laughs> மச்சிலினா என்னது? மச்சிலினா கியா? ஆ, குட்டி குட்டி மீன். அட வர்மாஜி, எங்க ஊர்லயும் இந்த மாதிரி தெப்பத்துல குட்டி குட்டி மீனுங்கள்லாம் இருக்கும். ஆ ஜி, அதான் நானும் சொன்னது. சரி, போய் காலை நினைச்சிட்டு வாங்க. சரிங்க வர்மா. சாப்பாடு சாப்பாடு, யாராவது சாப்பாடு சாப்பாடு தாங்க, சாப்பாடு. என்ன ஜி, என்னாச்சு? யாரோ சாப்பாடு சாப்பாடுன்னு கேக்குற மாதிரி இருக்கு. அடா அதுவா ஜி, பின்னாடி பிச்சைக்காரன் இருக்குது, அவன் தான் புலம்புறான் போல. நீங்க அதெல்லாம் பார்க்காதீங்கோ, அவங்கெல்லாம் அப்படிதான் கத்துவாங்கோ. நீங்க போய் பானில காலை நனைச்சிட்டு வாங்கோ. அட போங்க ராமையாஜி. பசிக்குது, சாப்பாடு பசிக்குது. அட என்ன ஆச்சு ராமையாஜி? அட தள்ளுங்க வருமா. சாப்பாடு சாப்பாடு. ஐயோ வருமா, இந்த பெரியவர் சாப்பாடு இல்லாம மயக்கத்துல கிடக்காருன்னு நினைக்கிறேன். நீங்க வேகமா போய் அவருக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, நான் அவரை தூக்கி உட்கார வைக்கிறேன். அட என்னாஜி நீங்கோ, அவன் வெறும் பிச்சைக்காரன் தான், அவனெல்லாம் தொட்டு தூக்காதீங்க, அது பாவம். என்ன வருமா பேசுறீங்க? என்னதான் அவர் பிச்சை எடுக்கிறவரா இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன். சக மனுஷனுக்கு உதவி கூட பண்ணலன்னா நம்மளாம் இந்த பூமியில வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. போங்க, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, அவருக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. போங்க வர்மா. ம் சரிங்க ஜி, போதும். சாப்பாடு. பெரியவரே, ஐயா ரொம்ப பசிக்குதுயா. சரி சரி எந்திரிங்க, உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். மெல்லமா எந்திரிச்சு உட்காருங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சாதாரண பசி மயக்கம் தான். இப்போ சாப்பாடு வாங்கினோடனே சாப்பிட்டுட்டு தெம்பா இருங்க. இருங்க, உங்களுக்கு குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன். சரிங்க ஐயா. ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. இந்தாங்க பெரியவரே, தண்ணி குடிங்க. ம்.
ஐயா, நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. அப்படியா? என்னைய எங்க பார்த்துருக்கீங்க? காசிக்கே நான் இப்பதான் வரேன். இல்லையா, நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன். சரி சரி, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு, சாப்பிடுங்க. இந்தாங்க ராமையாஜி. இந்தாங்க பெரியவரே, முதல்ல இதை சாப்பிட்டு உங்க பசி ஆத்திக்கோங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ராமையாஜி, நமக்கு டைம் ஆகுது, போலாமா? ம் சரிங்க வருமா. சரிங்க பெரியவரே, நீங்க சாப்பிடுங்க, எனக்கு நேரம் ஆகுது, நான் வரேன். செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மன்னிச்சிரு மீனாட்சி, உன்னை காப்பாற்ற முடியாத பாவி நான். உன்னை கொன்ன துரோகியோடைய இத்தனை நாள் குடும்பம் நடத்தின பாவி நானு. நான்லாம் உனக்கு ஒரு நல்ல புருஷனே கிடையாது. உனக்கு அந்த மகாதான் யமனா வருவான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் அவளை உன் கூட விட்டுருக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிரு மீனாட்சி. ஆனா அந்த மகாவை நான் சும்மாவே விட மாட்டேன். அவளுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் ஓய மாட்டேன். ஆனா அந்த துரோகி வயித்துல என் குழந்தை இருக்கு. அதை நினைச்சாதான் எனக்கு மனசெல்லாம் பதறுது. கண்டிப்பா குழந்தை பிறந்த கையோட அவளுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்து உன் சாவுக்கு நான் நியாயம் வாங்கி கொடுப்பேன். இது உன் மேல சத்தியம் மீனாட்சி, இது உன் மேல சத்தியம்.
சண்முகம், என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க நீ?
என்ன காரியம் பண்ண?
எதுக்குடா மகா மேல கம்ப்ளைண்ட் பண்ண? இன்னும் அவ தான் அந்த கொலைய பண்ணான்னு நிரூபணமே ஆகல. அதுக்குள்ள எதுக்கு நீ அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ண?
அதான் அவளே ஒத்துக்கிறாளே, நான் தான் மீனாட்சி அக்காவை கொலை பண்ணேன்னு. பெற வேணும், ஆதாரம் வேணும். நான் அந்த மகாவுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுக்காம ஓய மாட்டேமா.
சண்முகனே நிறுத்து. இத்தனை நாள் நீ மகா கூட வாழ்ந்திருந்தும் அவளை பத்தி நீ புரிஞ்சுக்கவே இல்லை. இத்தனைக்கும் மகா வெளியிலிருந்து வந்த பொண்ணு கிடையாது, நம்ம கூடவே வளர்ந்த பொண்ணு. அப்படி இருந்தும் அவளோட கேரக்டர் உனக்கு முழுசா தெரியல.
ஆமா ஜனனி, நீ கரெக்டா சொல்ற. அவ கூட இத்தனை நாள் இருந்தோம் அவளோட எண்ணம் என்னன்னு எனக்கு முழுசா தெரியல. அது இப்பதான் தெரிஞ்சிருக்கு. இத்தனை நாள் அவள் கூட வாழ்ந்தோம் அவளோட இந்த கெட்ட எண்ணம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அதனால அவ கூட வாழ்ந்தோம்னு நினைக்கும் போது எனக்கே அருவருப்பா இருக்கு.
சண்முகனே, நீ ஓவரா பேசிட்டு இருக்க. நம்ம மகா அப்படிப்பட்டவ கிடையாது. ஒழுங்கா போய் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கு.
என்ன ஜனனி, இங்க என்ன பிரச்சனை? ஏன் கத்திக்கிட்டு இருக்க அண்ணங்கிட்ட?
வாடா வா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானே?
என்ன பிரச்சனை?
நீயும் சண்முகண்ணனும் போய் எதுக்கு மகா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
ஏன்னா தப்பு செஞ்சவ வெளியில இருக்கக்கூடாது, அதுக்காகத்தான். இந்த பாரு ஜனனி, இந்த விஷயம் உனக்கு தேவையில்லாதது. உனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது இன்னும் ரெண்டு நாள்ல. அதனால அந்த வேலையை போய் பாக்குறியா?
இதோ பாருடா இன்பா, என் மகா இல்லாமல் என்னோட நிச்சயதார்த்தம் நடக்காது. அஜயும் அதான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ எங்கள் நிச்சயதார்த்தம் இப்போதைக்கு நடக்காது. இப்போ எங்கள் மகா எங்களுக்கு வேணும். ஒழுங்கா போய் ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணுங்க.
அண்ணே நீ தள்ளு. இந்த பாரு ஜனனி, நீ மகா மகான் தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவ ஒரு பெரிய கொலகாரி. அவ செஞ்ச தப்புக்கு என் பொண்டாட்டி மேல பழிய போட பார்த்தா. பிறகு என் பொண்டாட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே உண்மை தெரிஞ்சது.
சீ நிறுத்து. இதனால் நீயும் உன் பொண்டாட்டி கூட வாழ்ந்தும் அவளோட கேரக்டர் என்னன்னு உன்னால் புரிஞ்சுக்க முடியலல்ல? மகா யாரு, உன் பொண்டாட்டி தனா யாருன்னு இன்னும் உன்னால் புரிஞ்சுக்க முடியலல்ல?
இல்ல ஜனனி, நீ தான் மகாவை நல்லவன் நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவ எவ்வளவு பெரிய விஷம்னு இப்பதான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு.
போதும் நிறுத்து இன்பா. மகா ஒன்றும் விஷம் இல்லை, உன் பொண்டாட்டி தனா தான் விஷம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மகா மேலே அபாண்டமாக பழிய போடுறீங்கல்ல? ஒரு நாள் மகா எந்த தப்பும் செய்யலைன்னு நிரூபணமாக போகுது. அப்போ உங்கள் ரெண்டு பேர் மூஞ்சியை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க? தேவையில்லாமல் ஒரு அப்பாவி பொண்ணு மேலே பழிய போட்டு இப்படி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டிங்கல்ல? அதுவும் வாயும் வயிறுமா இருக்கிற இந்த நேரத்தில் கொஞ்சம் கூட பாவம் புண்ணியம் கூட பார்க்க மாட்டீங்களே நீங்களாம். நீங்களாம் மனுஷங்க தானா? உங்களெல்லாம் என்னோட அண்ணன் சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஜனனி!
என்னடா என்ன? எதுக்கு அவன் மேலே கோப்பிட்டு இருக்க? அவ சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு ஒவ்வொரு முடிவை எடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுவுமே சரி கிடையாது. உண்மை என்னன்னு தெரிஞ்ச பிறகு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படுவீங்க. உங்க அப்பா காசிக்கு போன ஆளு நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மகா இங்க இருக்கணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு காசிக்கு போய் வேண்டிட்டு வர மனுஷனை காயப்படுத்துற மாதிரி ஏதாவது நடந்துச்சு பிறகு நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போய் மகா மேல போட்ட கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. இல்ல நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நாங்க செய்யறதான் செய்வோம்னா ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே பேசாதீங்க. வா ஜனனி போலாம்.
ச்சே அண்ணே, நீ இது எதையும் கண்டுக்காத. நம்மளுக்கு உண்மை புரியலன்னு புலம்பிட்டு போறாங்களே, அவங்களுக்கு தான் உண்மை புரியல. கண்டிப்பா அம்மா சொன்ன மாதிரி உண்மை என்னன்னு தெரியும். அப்பதான் நம்ம செஞ்சது நியாயம்னு அம்மாக்கு புரியும். அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, மகா அவங்களோட தம்பி பொண்ணு, தூக்கி வளர்த்த பொண்ணுன்னு பாசத்தை காட்டிட்டு போறாங்க. உண்மை எதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களும் நம்ம செஞ்சது நியாயம்தான் சொல்லுவாங்க. நீ கவலைப்படாத.
அதுக்காக அவங்க சொன்னது கேட்டு கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்க வேண்டாம். ஆ, தோப்புக்கு போவோம், நிறையா வேலை கிடக்கு.
சரிடா என்பா. சத்யா, நல்லா விசாரிச்சீங்களா? அந்த டாக்டர் இங்கே தான் இருக்காங்களா? மற்ற எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன் சார். டாக்டர் கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும். அப்போ வாங்க, உள்ள ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் தேடுவோம். ம் சரிங்க சார். எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல போலீஸ்காரங்களுக்கு என்ன வேலை? டிசிபி சத்யா, என் அப்பனை பிடிச்சி உள்ள போட்டிருக்க. கண்டிப்பா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். நீ எங்களுக்கு கொடுத்ததை வட்டி முதலுமா உனக்கு கொடுக்காம என் ஆத்திரம் தீராது. அதுக்கு முன்னாடி என் இடத்த விட்டு வெளியில போ. ஏய், வாய மூடுறா. உன் அப்பன் தப்பு செஞ்சான், அதான் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான். பெரிய அவன் என்னமோ தியாகி மாதிரி பேசிட்டு இருக்க நீ. உன்கிட்ட தேவையில்லாம பேசி என் டைமை வேஸ்ட் பண்ண நான் வரல. தள்ளு, உன் வீட்டை நான் சர்ச் பண்ணணும். ஏய் சிரிப்பு போலீஸ், உனக்கு எங்க வீட்ல என்ன வேலை? நம்ம வீட்டை சர்ச் பண்ணணுமா? அதுக்கு தான் சார் வந்திருக்காரு. என்னது, எங்க வீட்டை சர்ச் பண்ணணுமா? அதுக்கு உன்கிட்ட சர்ச் வாரண்ட் இருக்கா? சர்ச் வாரண்ட்லாம் இல்லை, ஆனா டாக்டர் நீங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு. ஸோ தள்ளுங்க, நாங்க உங்க வீடு முழுக்க சோதனை பண்ணணும். சாரி சார், நாங்களும் சட்டத்தை மதிக்கிறவங்க தான். அதனால தான் எங்க அப்பாவை சட்டப்படி வெளியில எடுக்கணும்னு இவ்வளோ நாள் அமைதியா இருக்கோம். சர்ச் வாரண்ட் இல்லாம எங்க வீடை சர்ச் பண்ண நாங்க அனுமதிக்க மாட்டோம். டேய் சிரிப்பு போலீஸ், ஒழுங்கா வந்த பாதையை பார்த்துட்டு போயிட்டே இரு. ஏய், மைண்ட் your words. Sir, ஒரு டியூட்டில இருக்க போலீஸ்காரை பார்த்து தகாத வார்த்தையில பேசினனால அவனை கைது பண்ணுங்க சார். Yes sir. இப்போ என்ன சார், இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்க வீடை சர்ச் பண்ணணும், அவ்வளோதானே? போய் பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எந்த டாக்டரும் இங்க இல்லை. போங்க, தாராளமா செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம என் அண்ணனை அரெஸ்ட் பண்ணாதீங்க. டேய், இவனுங்களை பார்த்து எதுக்கு பயப்படுற? இவனுங்களால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் அதிகாரத்துல இருக்காங்க, நம்ம ஆட்சியில இருக்கோம். நாம நினைச்சா இவங்களை இந்த வேலையை விட்டு தூக்க கூட முடியும். அதனால இவங்கள பார்த்து பயப்படாத. நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு. அவங்க சர்ச் தான் பண்ண வந்திருக்காங்க, பண்ணிட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. நீ தேவையில்லாம வாய் விட்டு நீயும் ஜெயிலில் போய் உட்காந்துருக்காத. என்ன புரியுதா? என்னமோ பண்ணு. சார், என் அண்ணன் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க தாராளமா எங்க வீட்டை போய் சர்ச் பண்ணலாம். போங்க சார். அதான் சார் உத்தரவு கொடுத்துட்டார்ல, போய் சர்ச் பண்ணுங்க. உள்ள மட்டும் அந்த டாக்டர் இருக்கட்டும், அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் விலங்க மாட்டி கூட்டிட்டு போறேன்னா இல்லையான்னு பாருங்க. சரிங்க சார்.
எங்க அப்பாவை லாக்கப்ல வைக்காம எதுக்கு சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்புன? உங்க அப்பா மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு. அதனால லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வைக்க முடியாது. இதுதான் ரூல்ஸ். ஓ, எங்ககிட்டயே ரூல்ஸ் பேசுறியா? இன்னும் ரெண்டே நாள்ல எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வக்கீல் அரேஞ்ச் பண்ணி எங்க அப்பாவை பெயில் எடுக்கிறோம். எங்க அப்பா பெயில்ல வெளியே வந்ததுக்கு அப்புறம் இருக்கு உனக்கு. டேய், உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ. I don't care. உங்களை மாதிரி சின்ன பசங்களெல்லாம் பார்த்து பயப்படுற ஆள்லாம் கிடையாது. நான் D C P Sathyamoorthy. You got it? Sir, உள்ள வேற யாரும் இல்லை சார். என்ன சொல்றீங்க சார்? அதான் நாங்க ரெண்டு பேரும் சொல்றோம்ல, உள்ள யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு. சர்ச் வாரண்ட் இல்லாம சர்ச் பண்ணதே தப்பு. இதுல நீங்களே அந்த டாக்டரை ஒளிச்சு வச்சுட்டு எங்க வீட்டுல தேடுற மாதிரி வந்து தேடிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கு மரியாதையா வெளியில போங்க. டேய், உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை. சார் சார் சார், தேவையில்லாம அவங்க கிட்ட வாய் விடாதீங்க சார். நாம சர்ச் வாரண்ட் இல்லாம வந்து சர்ச் பண்ணது நம்ம தப்பு தான். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி டாக்டரும் உள்ள இல்லை. இப்போ நம்ம தேவையில்லாம அவங்க கிட்ட கத்துனா அது நமக்கு தான் பெரிய பிரச்சனையா முடியும். பேசாம வாங்க போயிடுவோம். இவங்களை அப்புறமா பார்த்துக்கலாம். சரிங்க சார். சாரி சார், எங்களுக்கு கிடைச்ச தப்பான நியூஸ்னால உங்கள் வீட்டை நாங்கள் சர்ச் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மன்னிச்சுக்கோங்க சார். வாங்க சார் போகலாம். டேய் சிரிப்பு போலீஸ், இனிமேலாவது எங்ககிட்ட தேவையில்லாம பகச்சுக்காத. ஒழுங்கா வந்த வழியை பார்த்து போய்க்கிட்டே இரு. மாவனே, உன்னைய இவ்வளோ நேரம் பேச விட்டதே தப்பு. சார் சார் சார், எதுவும் சட்டப்படி தான் சார் செய்யணும். அரெஸ்ட் வாரண்ட் இல்லாம அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது சார். இப்போ அவங்க நம்ம கிட்ட தேவையில்லாம வம்பிழுத்து நம்மளை பிரச்சனையில மாட்டி விட பாக்குறாங்க. நீங்க எதையும் காது கொடுத்து கேட்காதீங்க. வாங்க போவோம். அட வாங்க சார். சிரிப்பு போலீஸ் வந்துட்டான் காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு. இவனை சும்மாவே விடக்கூடாதுல, ஏதாச்சும் பண்ணணும். முதல்ல நம்ம அப்பாவுக்கு பெயில் வாங்கணும். பிறகு இவனை கவனிச்சுக்கலாம்ல. ம்.